அரசியல டம்மி பீஸ் ஆனவன், பவர் இல்லாத பேட்டரி, ஃபியூஸ் போன பல்பா, தள்ளு கேசுங்க, இதுக்குதான் ரொம்ப பேசும். பிஜேபி காரன் பேச்சை கேட்டு இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு பிஜேபியில போய் சேர்ந்து எனக்கு அனாதையா அங்கே இங்க சுத்தி நிக்குது பாரு விஜயதாரணின்னு ஒண்ணு. கப்பல்ல பத்தாயிரம் சம்பளம் நம்பி இருக்கிற வேலையை விட்டு கவுண்டமணி போய் வீணா போன மாதிரி vijayadharani இருக்கிற எம்எல்ஏ பதவியை விட்டு அங்க போய் அவன் எம்பி சீட்டும் கொடுக்கல. vijayadharani சொல்லி இது குடும்ப திமுக. அப்ப நீங்க எல்லாம் யார் புறம்போக்குங்களா? ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரல் வரைக்கும் ஊழல் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஏழு லட்சம் கோடி என்னாச்சுன்னே தெரியல தெரியுமா? ரிசர்வ் பேங்க்ல என்னாச்சுன்னே தெரியல பணம். நிர்மலா சீதாராமன் டிபார்ட்மெண்ட் அந்த பணம் என்னாச்சுன்னே தெரியல. ஊழல் என்று சொன்னால் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை சொல்லலாம். vijayadharani ஊழல் என்று சொன்னால் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை சொல்லலாம். எஸ்ஐஆர் வந்து டிஎம்கே கண்ட்ரோலுக்கு தான். வாயில எனக்கு சிரிப்பு வரல. எஸ்ஐஆர் கண்ட்ரு கண்ட்ரோல் வந்து திமுக கிட்ட இருக்குது. வீட்டுக்கார் செத்து எத்தனோ வருஷம் ஆச்சு, இன்னும் கூட எங்க புருஷன் பேரு வாக்காளர் பட்டியல் இருக்குதுன்னு சொன்னந்த யாருன்னு கேட்டா vijayadharani. யாரு கேணிய நினைச்சிட்டு இருக்கீங்க vijayadharani மேடம்? அதனால விஜயதாரணிக்கு சொல்றேன், பேசுறது பார்த்து பேசுவா. உனக்கு பிஜேபியில செல்வாக்கு இல்ல, உன்னை கைட்டி விட்டான். உனக்கு பிஜேபியில செல்வாக்கு இல்ல, உன்னை கைட்டி விட்டான். Gudiyattam Kumaran talks YouTube channel நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பொதுவா பாத்தீங்கன்னா இந்த சரக்கு இல்லாதவன், விஷயம் இல்லாதவன், செல்வாக்கு இழந்தவன், அரசியல் அரசியல சொல்றேன், அரசியல டம்மி பீஸ் ஆனவன், பவர் இல்லாத பேட்டரி, ஃபியூஸ் போன பல்பா, தள்ளு கேசுங்க, இதுக்குதான் ரொம்ப பேசுவோம். ஏன்னா அப்பதான் நாலு பேர் அவங்கள பத்தி பேசுவாங்க. நான் யாரை பத்தி பேசுறேன்னா, காங்கிரஸ்ல எம்எல்ஏவா இருந்து அவன் பிஜேபிக்காரன் பேச்சை கேட்டு இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு பிஜேபியில போய் சேர்ந்து எனக்கு அனாதையா அங்கே இங்க சுத்தி நிக்குது பாரு. அனாதையா அங்கே இங்க சுத்தி நிக்குது பாரு. தெருவுல அனாதையா சோத்துக்கு வழி இல்லாம சுத்தி இருக்கும் பொட்டநாயங்க, அந்த மாதிரி சுத்தி நிக்குது பாரு. விஜயதாரணின்னு ஒண்ணு, அது என்ன பேச்சு பேசுறாயம். அது தொடர்ந்து எம்எல்ஏ வந்துச்சு அந்த அம்மா vijayadharani, தொடர்ந்து எம்எல்ஏ. காங்கிரஸ்ல சீட்டு குத்தாங்க. ஆனா திமுக, நம்ம கட்சிக்கார் திமுக கார வேலை செஞ்சுதான் vijayadharani எம்எல்ஏ வருது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல. தொகுதி பேர் மறந்துட்டேன். அங்க எம்எல்ஏ வருது திமுக தான். கலைஞர் பிரச்சாரத்துக்கு போனாரு, தலைவர் தளபதி ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனாரு. இன்னைக்கு மாண்புமிகு இந்த எலெக்ஷன் ஆன உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனாரு. அது அங்க எம்எல்ஏ ஜெயிச்சு அந்த பொம்பளை vijayadharani வந்து சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்துச்சு. அது விரும்பல காங்கிரஸ்ல, காங்கிரஸ்ல விரும்பல. அது சும்மா ஷோ மாதிரி. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்துச்சு, அதுவும் காங்கிரஸ் தலைமை விரும்பல. காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் பதவியும் மரியாதைக்குரிய திரு செல்வ பெருந்தகை கொடுத்துட்டாங்க. காங்கிரஸ் பேரியக்க தலைவர் பதவியும் மரியாதைக்குரிய திரு செல்வ பெருந்தகை கொடுத்துட்டாங்க. இது நல்லா பண்றாரு மனுஷன். இதுக்கு கோபம் வந்துச்சு.
உடனே பிஜேபி கிட்ட இதை பேரம் பேசி பிஜேபி காரன் ரூட்டு போட்டான், இங்க வந்துரு எம்எல்ஏ பத்தி ராஜினாமா பண்ணிட்டு. யார? விஜயதாரணிய, பிஜேபி காரன் இங்க வந்துரு, உனக்கு நாங்க வர பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, இப்ப நடந்த முடிச்ச பார்லிமெண்ட் எலெக்ஷனு அதுல உனக்கு எம்பி சீட்டு தரோம் கன்னியாகுமரி பார்லிமெண்ட்ல சொன்ன உடனே இதுவும் நம்பி ராஜினாமா பண்ணிடுச்சு. அப்படியே ஊரு பூரா போய் பிஜேபி மோடி மோடி. வீட்டுல இருக்கும்போது அந்த அம்மா விஜயதாரணிய நீங்க வீட்டுல போய் திடீர்னு பாத்தீங்கன்னா அடையாளம் தெரியாது. vijayadharani ஆயாக்கு ஆயா மாதிரி இருக்கும் பாக்குறது, பூரா மேக்கப், நல்லா மைதாமா பரோட்டாக்கு பிசைகிற மாதிரி நாலே முக்கா ரோஸ் பவுடர் நல்லா பிசைஞ்சு அப்படி மூஞ்சில அப்படி அப்பிக்கும், பட்டி பார்த்து அது மேல பெயிண்ட் அடிக்கும், கரகாட்டு காட்சி மாதிரி தான் வெளியே வரும். பாக்கிறதுக்கு தட்டினா ரத்தம் வர மாதிரி இருக்கும். பூரா மேக்கப், பூரா மேக்கப். ஒரு முறை விஜயதாரணியை பாக்குறதுக்கு, அந்த அம்மா விஜயதாரணியை பாக்குறதுக்கு மனு கொடுக்கறதுக்கு ஒரு தொகுதி மக்கள் போய்க்கிறான். திடீர்னு சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள போயிட்டான். இந்த சோபாவில் உட்காந்து இந்த அம்மா vijayadharani. ஏங்க எம்எல்ஏ vijayadharani தான் கூப்பிடுங்கோ, ஒரு மனு கொடுக்கணும்னுக்கிறான். vijayadharani கொடுப்பான்னு. ஐயோ நான் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்க, போனதே vijayadharani தான். ஐயோ நான் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்க, எம்எல்ஏ vijayadharani. யோ நான் தான் vijayadharani. எங்க விஜயதாரணிக்கு ஆயாக்கு ஆயா மாதிரி இருக்கிறீங்க, அது எப்படிங்க நம்ப? யோ அதெல்லாம் மேக்கப்பியா, அதெல்லாம் மேக்கப், இது மேக்கப் இல்லாம இருக்கிற. ஓ அப்ப நீ கெழுவியா? அப்ப நீ வெளியே வரும்போது கிலோ கிலோவா மாவு பிசைஞ்சு மூஞ்சில ஒட்டிக்கிட்டு பெயிண்ட் அடிச்சுன்னு வரியா கரகாட்டு காட்சியா நீ? உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், இந்த மனுவே கிழிச்சு போடுறேன்னு கிழிச்சு போட்டு போயிட்டான். அந்த மாதிரி இது மேக்கப் போட்டுனா அப்படியே இது பாட்டு சுத்தின்னு கிடக்கும், எதனா ஒண்ணு பேசிக்கின்னு. இது பிஜேபியில போய் நம்மளை வந்து எம்பி ஆக்கிடுவாங்க. அங்க பொன்னர் இருக்கார், பொன்னர் இருக்கார் கன்னியாகுமரியில பிஜேபியில சீனியர் மோஸ்ட் லீடர், ஓரளவுக்கு நல்ல மனுஷன் அந்த கட்சியில. தளபதி அவரை பத்தி நல்லா தான் பேசுவார். மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களே, பொன்னர் பத்தி பொன்னர் விட்டு உனக்கு சீட்டு கொடுத்துருவாங்களா? உன் இருந்த எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண வச்சுட்டான். விஜயதாரணிக்கு இந்த எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணி இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற மாதிரி இது இந்த எம்எல்ஏ பதவி போட்டு இருந்திருக்கும். பிஜேபி காரன் பேச்சு கேட்டுன ஃபுல்லா மேக்கப் போட்டு போய் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிச்சு. மாண்புமிகு சபாநாயகர் அண்ணா அப்பாவு கிட்ட ராஜினாமா பண்ணிட்டு இது போய் பிஜேபியில சேர்ந்துச்சு. அங்கே குடுக்குறோம்னா குடுக்கல, இருக்கிற பதவி விடலாமா? ஒரு பதவியில இருக்கும்போது இன்னொரு கட்சியில நீ பேரம் பேசலாமா? அட்லீஸ்ட் இங்க எம்எல்ஏ அதுவும் போச்சே. இந்த ஒரு படம் காமெடி எனக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா, கவுண்டமணி செந்தில், விஜயகாந்த் படம் அது. அதுல கவுண்டமணி செந்தில் ஒரே வீட்டுல வேலை செஞ்சிருப்பாங்க. அதுல திடீர்னு செந்தில் என்ன பண்ணுவா, அப்படி எதிர் வீட்டு வேலைக்கு போயிடுவார். இந்த வேலை விட்டு எதிர் வீட்டுல ஒரு தீவிரவாதி வருவான், விஜயகாந்த் குடும்பத்தை பழி வாங்குது அந்த படத்துல. அந்த தீவிரவாதி வீட்டுல போய் செந்தில் வேலைக்கு போயிட்டு நல்லா ட்ரெஸ்ன்னா காருன்னா கூலிங் கிளாஸ்ன்னா அப்படியே பந்தாவா இருப்பார். இதை பார்த்த உடனே கவுண்டமணிக்கு வைத்தறிச்சல் போய் செந்தில்கிட்ட, ஏண்டா காலகாலமா வேலை செய்யற, மூணு வேளை சோத்து போட்டு மாசம் ஐநூறு கொடுக்கறதே பெரிய விஷயம், நீ எப்படிடா இப்பதான் அங்க போய் வேலையை செஞ்சே கார்ல போடுற வர்ற கூலிங் கிளாஸ் போடுற கோட் ஷூட் போடுற ஆயிரம் ஆயிரமா பணம் வச்சு எப்படிடா என்னடா இங்க வேலை செய்யறேன்னா, ஆனா இது ஒரு பெரிய வேலைன்னு எனக்கு கை ரொம்ப சம்பளம், டேய் நானும் வந்துடுறேன், என்ன எங்கேயாவது வேலையில சேர்த்து விடுறேன். ஆமாண்ணே கப்பல்ல வேலை இருக்கனே, மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், வரீங்களா? பத்தாயிரம் சம்பளம், பத்தாயிரம் சம்பளம் கொடுப்பாங்களா? கவுண்டமணி செந்தில் கொடுப்பாங்க. ஆனா அந்த வேலையில இருக்கீங்களே அது என்னடா அண்ணன் கண்ணா புண்ணான்னு நம்பியாரையும் அம்பிகாவையும் பேசிவிட்டேன், ஸ்ரீவித்யா பேசிட்டு நம்பியாரெல்லாம் அங்க பேசிட்டு கவுண்டமணி வேலை விட்டு இங்க வந்துருவாரு. ஏ நான் வேலை விட்டு வந்துட்டேன்ப்பா. உன்னை செந்தில் ஏன் அவசரப்பட்டு வேலை விட்டீங்க? உன்னை கவுண்டமணிக்கு டவுசர்லாம் லூஸ் வேலை. டேய் உன் பேச்சு கேட்டதுடா நான் வேலையை விட்டு. இல்லடே இன்னொரு வேலை கடிச்சாதானே இந்த வேலை விடணும், உன்னை நம்பிதான்டா விட்டேன். சரி நான் வேலை வாங்கி கொடுத்துறேன். கப்பல தானே வேலை? ஆமா கப்பல தான். மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்? ஆமா மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். எப்ப வேலைக்கு சேரணும்? என்ன வேலை? ஒண்ணு இல்லைண்ணே, உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறேன், மாசம் பத்தாயிரம் சம்பளம் கொடுத்துருவாங்க. நடு கடல்ல கப்பல் போயினே இருக்கும். நடு கடல்ல கப்பல் போயினே இருக்கும். கப்பல் போயினே இருக்கும்போது திடீர்னு நடு கடல்ல கப்பல் நின்னுபடும். அப்ப நீங்க சீஃப் மெக்கானிக். ஓஹோ, எப்படி இன்ஜின் மெக்கானிக் பண்ணுமா? நீங்க எதுவும் பண்ண தேவையில்லைண்ணே. கப்பல்ல இருந்து கீழே இறங்கி, அதாவது தண்ணியில கடல்ல இறங்கி நீங்க கப்பலை தள்ளணும். பத்தாயிரம் சம்பளம். அப்ப கவுண்டமணி கேப்பாரு, நான் இறங்கி தண்ணியில கப்பலை தள்ளினா அப்ப சம்பளம் யாரா வாங்குறது? உன்னை நம்பி இருக்கிற வேலையை விட்டுறேன்னு கவுண்டமணி செந்தில போட்டு செம்ம அடிப்பாரு. அந்த மாதிரி கப்பல்ல பத்தாயிரம் சம்பளம் நம்பி இருக்கிற வேலையை விட்டு கவுண்டமணி போய் வீணா போன மாதிரி vijayadharani இருக்கிற எம்எல்ஏ பதவியை விட்டு அங்க போய் அவன் எம்பி சீட்டும் கொடுக்கல, கட்சியில பதவியும் கொடுக்கல. vijayadharani விஜயதாரணிக்கு கட்சியில பதவியும் கொடுக்கல. இப்ப போட்டாங்க நயினார் நாகேந்திரனை பிஜேபி தலைவரா போட்டும் போது தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி கொடுத்தாங்க, பலரும் கொடுத்தாங்க, தள்ளு கேசுகளுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப கூட கண்டுக்காம விட்டான். இது மேடையிலே புலம்புச்சு vijayadharani, எனக்கு ஒரு பதவி இல்லையே, எனக்கு ஒரு பதவி இல்லையே, எனக்கு ஒரு பதவி இல்லையே. சோ அங்க நீ டம்மி பீஸ் ஆகுற. இது திமுக பேசுது. அந்த வேந்தர் டிவி ஒரு பட்டிமன்றமா நான் அந்த ஒரு பட்டிமன்றமா நடத்துவாங்க, எல்லா டிவிலையும் ஒரு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் எல்லா கட்சிக்காரத்துல பேசுவாங்க. அதுல இது பேசுது பிஜேபி சார்பா, பிஜேபியில சார்பா vijayadharani பேசுது. திமுக ஊழல், திமுக பர்சன்டேஜ் வாங்குறாங்க. நீ vijayadharani எம்எல்ஏ இருக்கும்போது எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கின லிஸ்ட் கொடுத்தா லிஸ்ட் கொடுக்கட்டா? நீ நீ காங்கிரஸ்ல எம்எல்ஏ இருந்த இல்ல, நீ காங்கிரஸ்ல எம்எல்ஏ போது எவ்வளவு பர்சன்டேஜ் கரெக்டா வாங்குவியே? ஒரு ரூபாய் குறைச்சா கூட பர்சன்டேஜ் வாங்காம ஒர்க் ஆர்டர் கொடுக்க கொடுக்க விட மாட்டியே. உன் சொந்த காங்கிரஸ் கட்சிக்கார நீ பர்சன்டேஜ் வாங்கி தானே வேலை கொடுப்ப. எப்ப பார்த்தாலும் நீ காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கும்போது, போன கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இது எப்ப பார்த்தாலும் மினி ஒரு தினமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மினிஸ்டர் ஆபீஸ்ல உட்காந்துருக்கும். அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு ஒரு மினிஸ்டர் ஆபீஸ்ல ஆப்ளிகேஷன், இன்டர்வியூ, டிரான்ஸ்பர் உட்காந்து சண்டை போட்டு வாங்கி போவோம். வெளியவே துட்டு வாங்கிடும், இல்ல முன்னாலே துட்டு வாங்கிடும். நீ என்ன யோக்கிய மாதிரி திமுக பர்சன்டேஜ் வாங்குதுன்னு பேசுறிய vijayadharani. அப்புறமா என்ன, இது வந்து திமுக இல்ல கூமுக. இது வந்து கூமுக. அது என்ன கூ, என்னமா அது கூ vijayadharani? கூ கூவா, அது என்ன கூ? திமுக தான். அது என்ன கூமுக? கூந்தல் திமுகன்னு சொல்றியா? உன் கூந்தலா? இப்ப காங்கிரஸ் இருந்து உன் கூந்தல பிஜேபி கொடுத்துறியா? அது கூவன்றியா? ஓ, குடும்பம் குடும்பமா vijayadharani சொல்லி இது குடும்ப திமுக. அப்ப நீங்க எல்லாம் யார் புறம்போக்குங்களா? யார் தப்பா நினைக்க கூடாது. இப்ப எங்களை குடும்பம், நாங்கெல்லாம் குடும்பம்னா அப்ப உங்களுக்கு எல்லாம் குடும்பம் இல்லையாமா? அப்ப நீங்க எல்லாம் புறம்போக்குங்களா? அப்புறம் நீங்க நாதாரிங்களா? அப்புறம் நீங்க எல்லாம் ஜாடு மாடு பாடுகா பாடு உசூல் அக்காரி புறம்போக்குங்களா? உங்களுக்கெல்லாம் குடும்பம் கிடையாதா? எங்களுக்கு மட்டும் தான் குடும்பங்குதா? நீங்க எல்லாம் அன்னக்காவடிங்களா? அதே என்னடா யார் எடுத்தாலும் குடும்பம் குடும்பம்ன்றது. ஆமா, திமுக குடும்ப கட்சி தான். இந்த குடும்பத்தில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். குடும்ப தலைவர் எங்க தலைவர் தளபதி, எங்கள் குடும்ப அன்பு சகோதரன் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் குலதெய்வம் தலைவர் டாக்டர் கலைஞர், அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார். இதுதான் குடும்ப கட்சி. இது குடும்பமா? இது இதுவரைக்கும் திமுக இவ்வளவு பேசுறது இல்லை, இப்ப பேசுது. ஏன்னு கேட்டா பிஜேபி காரர் இப்பயாவது நம்மள திரும்பி வைப்பாங்கன்னா, பதவி கொடுப்பாங்கன்னா ஏவி பணிக்கிறாது, எதுவும் நடக்காது. குச் பி நை ஓயேகா, நத்திங் will happen. அந்த சொல்றேன், ஃபியூஸ் பண்ண பல்பாக்கி விட்டான். ஊழல்ன்றது vijayadharani சொல்லுது ஊழலாம். போய் பிஜேபி காரன் சொல்லு ஊழல்னு, பிஜேபி காரன் போய் சொல்லு ஊழல்னு. திருட்டு பசங்க ஸ்டேட் லெவல்ல இருந்து ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரல் வரைக்கும் ஊழல் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஏழு லட்சம் கோடி என்னாச்சுன்னே தெரியல தெரியுமா? ரிசர்வ் பேங்க்ல ஏழு லட்சம் கோடியோ எழுபது லட்சம் கோடியோ சரியா தெரியல எனக்கு. என்னாச்சுன்னே தெரியல பணம். நிர்மலா சீதாராமன் டிபார்ட்மெண்ட் அந்த பணம் என்னாச்சுன்னே தெரியல. அங்க போய் பேசு ஊழல். எந்த ஊழல் வழக்கு vijayadharani கேட்கிறேன், எந்த ஊழல் வழக்கிலாவது திமுக தண்டிக்கப்பட்டிருக்கிறதா? ஊழல் வழக்கு சுமத்தப்பட்டது, நீதிமன்றமே அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிடுச்சு. அது பூச்சியா இருக்கட்டும், அந்த காலத்துல சர்க்காரியா இருக்கட்டும். கலைஞர் ஊழல் வழக்கில தண்டிக்கப்பட்டிருக்கிறாரா? எங்கள் தலைவர் தளபதி ஊழல் வழக்கில தண்டிக்கப்பட்டிருக்கிறாரா? சொல்லு.
ஊழல் என்று சொன்னால் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை சொல்லலாம். vijayadharani, ஊழல் என்று சொன்னால் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை சொல்லலாம். அவர்தான் இரண்டு முறை முதலமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுது ஊழல் வழக்கிலே தண்டிக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி இழந்தவர். ஜெயலலிதா மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் சசிகலாவோடு ஜெயலலிதாவும் ஏ ஒன் அக்யூஸ்டாக பரப்பநகர சிறைக்கு சென்று ஊதுவத்தி உருட்டி இருக்கணும். ஊழல்னு சொன்னா அதிமுகவை சொல்லுங்க, செல்வி ஜெயலலிதாவை சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்லுங்க, கூட அவங்களுடைய சகாக்களா சொல்லுங்க, அவங்க கொலீக்ஸ சொல்லு, எடப்பாடி பழனிசாமி கொலீக்ஸ. திமுக என்ன ஊழல்னு சொல்லு. அதுக்கு அடுத்து இது என்ன சொல்லுதுன்னா, எஸ்ஐஆர் யார் கண்ட்ரோல் இருக்குதுன்னு கேட்டா எஸ்ஐஆர் வந்து டிஎம்கே கண்ட்ரோல் இருக்குதான். வாயில எனக்கு சிரிப்பு வரல vijayadharani மேடம், எனக்கு வாயில சிரிப்பு வரல. எஸ்ஐஆர் வந்து டிஎம்கே கண்ட்ரோல் இருக்குதா? அது அது central government, election commission, B J P control இருக்குது. ஆஹ் தேர்தல் கமிஷன் தனியா செயல்படுமே, அதெல்லாம் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல, டிஎம்கே காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அதெல்லாம். இங்கெல்லாம் அமலாக்கத்துறையா இருந்தாலும் சிபிஐ இருந்தாலும் என்ன சொல்றது, அது தேர்தல், முக்கியமா தேர்தல் கமிஷன் எல்லாமே அமித்ஷா. அந்த ஆள் அமித்ஷா என்ன சொல்றாரோ மோடி என்ன சொல்றாரோ அதான் எலெக்ஷன் கமிஷன் கேட்டோம். இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது என்னத்துக்கு? போலி வாக்காளரை சேர்க்கறதுக்கு, உண்மையான வாக்காளரை நீக்கிறதுக்கு. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொண்டு வந்தது யார்? மோடி தானே. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என்னுடைய channel Gudiyatham Kumaran talks YouTube சேனலிலே நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி விஜயதாரணியை கேட்கிறேன். மோடி மோடி மோடின்னு பேசுறியமா, மோடி கிட்ட போய் ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடு, மோடி கிட்ட போய் ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து அதை ஃபில்அப் பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். மோடிக்கு முடியாது, நாலு பேர் கூட வச்சுக்கணும். மோடினாலே முடியாதுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? இது என்ன சொல்லுது? எஸ்ஐஆர் கன்று கண்ட்ரோல் வந்து திமுக கிட்ட இருக்குது, சரி இல்ல. ஏன்னா எங்க வீட்டுக்கார் செத்து எத்தனோ வருஷம் ஆச்சு, இன்னும் கூட எங்க புருஷன் பேரு வாக்காளர் பட்டியல் இருக்குதுன்னு சொன்னந்த யாருன்னு கேட்டா விஜயதான். காங்கிரஸில் முன்னாள் எம்எல்ஏ, இன்றைக்கு பிஜேபியில டம்மி பீஸாக இருக்கிற vijayadharani சொல்லுது, எங்க வீட்டுக்கார் செத்து, vijayadharani எங்க வீட்டுக்கார் செத்து பல வருஷம் ஆச்சு, இன்னும் வாக்காளர் பட்டியல எப்படி எங்க வீட்டுக்காரர் பேர் இருக்குதுன்னா, நீ ஒரு எம்எல்ஏ தானே இருந்த vijayadharani, நீ ஒரு எம்எல்ஏ தானே இருந்த, உனக்கு தெரியாது, நீ படிச்சிருக்கல்ல, உனக்கு தெரியாது, உங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார், பாவம், ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல், இறந்துட்டார் உங்க வீட்டுக்காரு. இறந்த உடனே நீ vijayadharani என்ன பண்ணணும்? தாலுகா ஆபீஸ்ல இல்ல கலெக்டர் ஆபீஸ்ல, தாலுகா ஆபீஸே போறோம். இப்போ உன்னுடைய தொகுதி எந்த தாலுக்கோ அந்த தாலுகா ஆபீஸ்ல தேர்தல் பிரிவுன்னு ஒண்ணு இருக்கும். அங்க தேர்தல் பிரிவு அதிகாரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் உங்க வீட்டுக்காரர் டெத் சர்டிபிகேட் ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்து, எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நீ போக தேவையில்ல, உன்னுடைய அசிஸ்டன்ட் யாருன்னா அனுப்பு, அவரு vijayadharani உங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, வாக்காளர் பட்டியல இருந்து அவர் பேரை நீக்குங்க, நீக்கணும்.
இறந்துட்டா நீக்கணும் வாக்காளர் பட்டியல இருந்து, ரேஷன் கார்டுல இருந்து பேர் எடுக்கணும், ஆதார் கார்டுல இருந்து பேர் எடுக்கணும். இது நீ செஞ்சிருக்கணும். இது நீ செய்யல. எலெக்ஷன் கமிஷனுக்கு எப்படி தெரியும் உங்க வீட்டுக்காரன் செத்துட்டாங்க? இப்ப வேணா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் இப்போ உங்க வீட்டுக்கு வர மாதிரி வேணா உங்க வீட்டுக்காரன் எங்கன்னு கேட்டா செத்துட்டாருன்னா இப்ப தெரியும். உங்க வீட்டுக்காரர் சேர்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? அப்பவே நீல நீக்கி இருக்கணும். எஸ்ஐஆர் வந்து டி ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிற எஸ்ஐஆர் சரியில்லை, எங்க வீட்டுக்காரருடைய பேர் இன்னும் வாக்காளர் பட்டியல் இருக்குதுன்னா கேட்கிறவன் கேனையன்னு சொன்னா, கேட்கிறவன் கேனையன்னா கே ஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியும்னு சொல்லுவாங்க. யாரு கேனைய நினைச்சிட்டு இருக்கீங்க vijayadharani மேடம்? அதனால ஊழல் பேசுறது, திமுகவை டேமேஜ் பண்ணி பேசுறது. எடப்பாடி பழனிசாமி நல்லா பண்ணாரு எனக்கு. நான் எம்எல்ஏ இருக்கும், நான் எதிர்கட்சி எம்எல்ஏ தான், நான் எதிர்கட்சி எம்எல்ஏ தான். அப்ப நான் திமுக கூட்டணி தான் இருந்தேன், நான் எதிர்கட்சி தான். என்ன எனக்கு நல்லா பண்ணாரு எடப்பாடி, எனக்கு நல்லா பண்ணாரு. அதாவது அவர் தொகுதிக்கு நல்லா பண்ணாங்களாம். நான் எப்படியெல்லாம் சொன்னா அப்படியெல்லாம் எடப்பாடி எனக்கு பண்ணாரு, என் தொகுதிக்கு பண்ணாரு, என் தொகுதிக்கு அவ்வளவு நல்லா பண்ணாரு எடப்பாடி. ஆனா திமுக ஒண்ணும் பண்ணல. எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. அதாவது ஊழல் பண்றது, தப்பு பண்றது, இது எங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால விஜயதாரணிக்கு சொல்றேன், பேசுறது பார்த்து பேசுவா. உனக்கு பிஜேபியில செல்வாக்கு இல்லை, உன்னை கைட்டி விட்டான். உனக்கு பிஜேபியில செல்வாக்கு இல்லை, உன்னை கைட்டி விட்டான். உன்னை கைட்டி விட்டான்றதுனால நீ பிஜேபி கிட்ட நல்ல பேர் எடுக்கணுன்றதுனால நீ திமுகவை தாறுமாறா பேசிட்டா நீதான் கந்தல் ஆயிடுவ. விஜயதாரணிக்கு சொல்றேன், நீதான் கந்தல் ஆயிடுவ. பார்க்க சகிக்கல. நாலு கிலோ நாலே முக்கா கிலோ பவுடர் ஏத்துறப்பார், மைதா மாவு மாதிரி பவுடர் ஏத்தி பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கிறப்பாரு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நாளை சந்திப்போம். வணக்கம்.